ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் காட்டுற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினது தான்.
பிஞ்சு போனதே போட்டோம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்போட்டா, அப்புறம் கொய்யா, அன்னாச்சி பழம், மா மாம்பழம், இது எல்லாமே நான் காட்டுறேன்.
எவ்வளோ? Twenty rupees. டுவெண்ட்டி. ஏ மாம்பழம் இல்லை.
இந்த பழங்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும், வீடியோ வரிசையாக வரும். இது எல்லாமே வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன்.
என்ன இது சீக்கிரம் வந்துட்டேன்.
எங்கே அப்படின்னா திருநெல்வேலியில் ஆர்விஎஸ் அப்படின்னு ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நேரடியாக போய் நாங்கள் வாங்கினது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, கல் வச்சு பழுக்க வைக்க மாட்டாங்க எந்த ஃப்ரூட்ஸுமே, எந்த கெமிக்கல் ஸ்ப்ரே எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. பறித்து தோட்டத்துலேருந்து நேராக பறித்து வாசலில் கொண்டு வந்துடுவாங்க. அங்கே பெரிய காரு எல்லாமே கொண்டு வந்து அவங்கவுங்க வாங்கிட்டு போவாங்க.
ம்.
ஹோல்சேல்காரவங்க எல்லாருமே வாங்குறது தான். டைரெக்டாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோ கேட்டாலுமே கொடுப்பாங்க.
ஆ இது
ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ எவ்வளோ ஃப்ரூட்ஸ் கேட்டாலுமே அவங்க கொடுக்க தயாராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிளேஸ் தான் இந்த தோட்டம். அதனால் நீங்கள் திருச்செந்தூர் சைடு வர்றவங்க கருங்குளம் பக்கத்தில் இந்த தோட்டத்தில் போய் நீங்கள் பழத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
டெய்லி ஒரு ஃப்ரூட் சாப்பிடலாம் போலுக்கே.
கெமிக்கலாக எந்த இதையுமே ஆட் பண்ணவே மாட்டாங்க. கல் வச்சு பழுக்க வைக்கக்கூடிய மாம்பழமும் கிடையாது. இதை வந்து டைரெக்டாக நம்ம வந்து வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ சப்போட்டா ஒரு பாத்திரம் நிறைய நான் வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து வெறும் இருபது ரூபாய் தான். அதே மாதிரி மாம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. அது வெறும் இரநூற்றி ஐம்பது ரூபா தான். பார்த்தாலே தெரியும், நல்ல மாம்பழம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிஞ்சு போனதே போட்டோம்.
அப்புறமேட்டு இந்த இது இருக்குது இல்லையா பைனாப்பிள், அதெல்லாம் வெறும் நாற்பது ரூபா தான்.
எவ்வளோ? Twenty rupees.
கோ கொய்யா பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கொய்யா நாங்கள் சாப்பிட்டுட்டோம், மூணு கொய்யா தான் மிச்சம் இருக்குது.
டுவெண்ட்டி. ஏ மாம்பழம் இல்லை.
இந்த அவ்வளோ கொய்யாவும் சேர்ந்தது வெறும் நாற்பது ரூபா தான்.
என்ன இது சீக்கிரம் வந்துட்டேன்.
மொத்தமாக நாங்கள் கூட்டி பார்க்கும்போது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா கெமிக்கலாக எதுவுமே ஆட் பண்ணாததுனால உடலுக்கு நல்லது. இதை இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சீப் ரேட். இதே இது இவ்வளோ பழங்களும் நான் கடையில் போய் வாங்கினேன் நிச்சயமாக ஒரு அறநூறு எழுநூறுவா ஆகுங்க. ஆனால் இங்கே வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ ஃப்ரூட்ஸ் வாங்கி நாங்கள் செழிப்பாக சாப்பிட்டோம்.
ம்.
இந்த சீசன் அப்போ நாங்கள் எப்போவுமே ஆர்விஎஸ் தோட்டத்தில் போய் இதை வாங்குறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கிறோம்.
ஆ இது என்ன பைனாப்பிள்.
நிறைய பேர் வாங்குவாங்க இங்கே. அதனால் நீங்களும் பயனடைங்க. திருச்செந்தூர் போகிறவங்க கருங்குளம் சைடு ஆர்விஎஸ் தோட்டத்தில் நேராக விசிட் பண்ணி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலாம்.
அந்த இது.
ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். இங்கே உள்ள எல்லா கடைகள்லையுமே இந்த ஃப்ரூட்ஸுகள் வந்து இங்கேருந்து தான் வாங்கிட்டு போய் டபுள் ரேட்டில் வந்து விற்கிறாங்க.
டெய்லி ஒரு ஃப்ரூட் சாப்பிடலாம் போலுக்கே.
ஸோ எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. கமெண்ட் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.